வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அந்தமான் அருகே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். மேலும் மேற்கு காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கேரளா, கர்நாடகா, தமிழகத்தில் வரும் நாட்கள் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் நேற்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி அந்தமான் சுற்று வட்டாரங்கள், மேலும் நிகோபார் இந்த இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. வரும் நாட்கள் தொடர்ந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை முன்னேறி கேரளாவுக்கும் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழை துவங்கு தொடங்கும் என்று அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மே இருபதாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் மேலும் அரபிக்கடலில் மகாராஷ்டிராவுக்கு மேற்கு பகுதி இருவேறு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சற்று கேரளாவில் தீவிரமாக இருக்கும் என்பதால் மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் இன்று முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் இன்று காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களிலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த இடங்களும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பெரும்பாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி மேற்கு பகுதி அல்லது பொள்ளாச்சி தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தாராபுரத்துக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பொள்ளாச்சி தெற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகரம் அதற்கு வடக்கு உள்ள பகுதியில் கூடுதலான பரப்பில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம் சுற்று வட்டாரங்கள், மேலும் அன்னூர் சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரிய நாயக்கம்பாளையம் இந்த சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் இன்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருப்பூர் மாநகரம் தெற்கு பகுதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களில் இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்கள், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை இந்த சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சற்று கூடுதலான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் சென்னை சென்னை செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களை மட்டும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காஞ்சிபுரம் இந்த இடங்களை மட்டும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. இன்று சென்னை சுற்றி வட்டாரங்களை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு இன்று தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கு குறைவாகவும் கிழக்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் பதினைந்தாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு சுற்று வட்டாரங்களுக்கு மட்டுமே சற்று குறைவான பரப்பில் குறைவான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பதினைந்தாம் தேதி. மே பதினாறாம் தேதி காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற உள்பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிக்கு மழை சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக மத்திய மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் உள்பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு, கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னைக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் பதினாறாம் தேதி முதல். மே மாதம் பதினேழு, பதினெட்டு என்று அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதிக்கு சற்று கூடுதலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் காற்று பகுதிக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போது மழை கிடைப்பதை விட காற்றுப்பகுதிக்கு குறைவாகவும் வரும் நாட்கள் மே இருபதாம் தேதிக்கு பிறகு காற்றுப்பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொள்ளாச்சி காற்றுப்பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி காற்றுப்பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மழைப்பொழிவு மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு காற்றுப்பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் மே மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்றுப்பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் சென்னைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவாக மே இருபதாம் தேதிக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் மழை சற்று தீவிரமாக இருக்கும் என்பதால், காற்றின் வேகம் சற்று தீவிரமாக இருக்கும் என்பதால் தமிழகத்தில் உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு. மேலும் மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, மேலும் மத்திய பிரதேசம், தெலுங்கானா இந்த இடங்களுக்கெல்லாம் மே இருபத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வடக்கு உள் மாவட்டங்கள், அதாவது அரபிக்கடலில் ஒட்டியுள்ள மா மாநிலங்களில். மேலும் தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் குறைந்து மேற்கு பகுதியில் மழை தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாரல் மழையாக கணவாய் பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகள் அப்போது பொள்ளாச்சிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் வருகிற நாட்களில் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் பதினான்காம் தேதி சற்று வெயில் அதிகரித்து காணப்படும். மதுரை, ஈரோடு, கரூர், மேலும் காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் நாளையும் மே மாதம் பதினைந்தாம் தேதியும் தமிழகத்தில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரையில் பதிவானாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மே பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு மேலும் படிப்படியாக வெயில் குறைந்து வருகிற நாட்களில் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வருகிற நாட்களில் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமான் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வரும் நாட்கள் அரபிக்கடலில் மகாராஷ்டிராவுக்கு மேற்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு காற்றின் வேகத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.